ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம்னா பேயர் பிராண்டை சேர்ந்த ethrel அப்படிங்கிற ஒரு பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரில் என்ன டெக்லைன் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ethephon 39% SL ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது சால்யூபிள் லிக்விட் ஃபார்மேட்டில் இருக்குது. அப்படின்னா நீரில் கரையக்கூடிய திரவ வடிவிலான பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் இது ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு பயிர்களில் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து இலைகள் வழியாக ஊடுருவி வேலை செஞ்சு பயிர்களில் எத்திலீன் அப்படிங்கிற ஹார்மோனை வந்து இது சுரக்க வைக்குது. இந்த எத்திலீன் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து எல்லா வகையான பயிர்கள்லையுமே பெரும்பாலும் பூக்கள் மற்றும் காய்கள் உற்பத்தியில் முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது. இந்த எத்திலீன் ஹார்மோனை தூண்டி விடப்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா அதிகமான பூக்கள் உற்பத்தியும் மற்றும் காய் பழங்களோட தரத்தை மேம்படுத்துறதுக்கும், மூன்றாவதாக ஒரே சீரான அறுவடையை கொண்டு வரதுக்கும் இந்த எத்திலீன் ஹார்மோன் வந்து சப்போர்ட் பண்ணுது. ஸோ இது வந்து நம்ம இந்த ethrel பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் பயன்படுத்துகிற மூலிமா எத்திலீன் ஹார்மோன் அதிகமாகிறது மூலிமா இந்த மாதிரி ஒரே சீரான அறுவடையை கொண்டு வர முடியும். அண்ட் இது வந்து பயிர்களில் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு பயிரும் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ், அதாவது தாவரநிலை வளர்ச்சி முடிஞ்ச பிறகு ஃப்ளவரிங் ஸ்டேஜ், அதாவது ரீப்ரோடக்டிவ் ஸ்டேஜான ஃப்ளவரிங் ஸ்டேஜுக்கு தள்ளப்படும் போது நம்ம இதை பயன்படுத்தும் போது என்ன அப்படின்னா அதிகமான பூக்கள் உற்பத்தியை கொண்டு வர முடியும். இந்த அதிகமான பூக்கள் உற்பத்தி வந்து நம்ம பூவகை பயிருக்கு பயன்படுத்துறதுக்கு சரியான வாய்ப்பு அமையும். அதாவது தாவரநிலை வளர்ச்சி முடியக்கூடிய பக்குவத்தில் நம்ம பயன்படுத்தணும். அண்ட் இதுவே காய் வகை பயிருக்கோ பழ வகை பயிருக்கோ நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுலேயும் ஒரு ஸ்ப்ரே வந்து கரெக்டாக இந்த பூக்கள் உற்பத்தி, அதாவது தாவரநிலை வளர்ச்சி பீக்கில் இருக்கும்போது பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது அதிகமான பூக்கள் உற்பத்தியை கொண்டு வர முடியும். அண்ட் செகண்டாக எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னா பிஞ்சுகளெல்லாம் பிடிச்சி காய்கள் அறுவடைக்கு தயாராகக்கூடிய நேரத்தில் நம்ம பயன்படுத்தும் போது ஒரே சீரான அறுவடையை பெறுறதுக்கு இந்த ethrel பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் வந்து சப்போர்ட் பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம கத்திரி பயிர் எடுத்துக்கலாம். இந்த கத்திரி பயிரை பொறுத்தவரை ஃபஸ்ட் ஃப்ளவரிங் வந்து 35லேருந்து 45 நாட்களுக்குள்ளே ஆரம்பிக்கும். அண்ட் ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் வந்து 55 நாட்கள்லேருந்து 65 நாட்களுக்குள்ளே நடைபெறும். இந்த ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் வந்து கம்மியான அளவில் தான் மோஸ்ட் ஆஃப் the harvest வந்து இருக்கும். முதல் காய்ப்பு, அதாவது ஒரு ஓரிரு காய்கள் பறிக்க ஆரம்பிக்கும் போதே செடி வந்து இரண்டாம் தாவரநிலை வளர்ச்சியில் அதிகமான பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கும். அதாவது முதல் சுற்று காய்கள் அறுவடை ஆகிறதுக்கு முன்னாடியே இரண்டாம் சுற்று பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த டைமில் நம்ம முதல் சுற்று காய்கள் இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த ethrel பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் பயன்படுத்துகிற மூலிமா செடியில் இருக்கக்கூடிய எல்லா காய்களையுமே ஒரே சீராக அறுவடை கொண்டு வர முடியும். எப்படின்னா இப்போ நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து ஒரு 5 நாட்களுக்கு பிறகு விளையக்கூடிய காய்கள் எல்லாம் 3 நாட்களுக்கு பிறகே அறுவடைக்கு தயாராகிரும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா காய்கள் எல்லாம் ஓரளவு விளைச்சலுக்கு தயாராகக்கூடிய நிலை வந்த பிறகு நம்ம இந்த ethrel பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் பயன்படுத்தணும் அப்படின்னா காய்கள் வளர்ச்சியை தடுத்து காய்களை பழுக்க வைக்கிறதுக்கான தன்மையை பயிருக்கு இது கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது நம்ம காய்களெல்லாம் சுலபமாக குறைந்த நாட்கள்லேயே அறுவடை செஞ்சிடலாம். செகண்டாக ஃப்ளவரிங் வந்து டைரெக்டாகவே இது வந்து தூண்டிவிடப்படுது. அதனாலலாம் எந்த ஒரு பயிர்லேயும் காய்கள் இருக்கும்போது அந்த காய்களுக்கான சத்து அதிகமான அளவில் செடியிலேருந்து காய்களுக்கு போயிட்டே இருக்கும். இதுவே அந்த காய்களெல்லாம் பறிக்கப்படும் போது காய்கள் இல்லாததுனால பூக்கள் எடுக்கிறதுக்கான தன்மை பயிருக்கு கிடைக்கும். அப்படி நடக்கிற மூலயமா காய்கள் பறித்த பிறகு அதிகமான பூக்கள் உற்பத்தி கொண்டு வர முடியும். அண்ட் இது இல்லாமல் இந்த எத்திரல் பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரை கொடிவகை பயிர்களான பாகற்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், வெள்ளரிக்காய் இந்த மாதிரியான பயிர்களுக்கு பயன்படுத்தும் போது இதில் வந்து பூக்கக்கூடிய மேல் ஃப்ளவர்ஸ், அதாவது ஆண் பூக்களை தாண்டி அதிகமான அளவில் பெண் பூக்களை உற்பத்தி செய்ய வைக்க முடியும். அதாவது பிஞ்சு பூக்கள் அதிகமான அளவில் உற்பத்தி செய்ய வைக்க முடியும். இப்படி அதிகமான அளவில் பிஞ்சுகள் பூக்கள் பூக்கும்போது காய்கள் அதிகமான அளவில் இருக்கும். இது வந்து நம்ம எந்த ஸ்டேஜில் பயன்படுத்தணும் அப்படின்னா ஆஸ் it is மொட்டுகள் எல்லாம் எடுக்கக்கூடிய பருவத்துக்கு முந்தின நிலையில் பயன்படுத்தணும். அதாவது வெஜிடேட்டிவ் ஸ்டேஜோட பீக்கில் பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது மொட்டுகள் எடுக்கக்கூடிய சமயம், அதாவது பூக்கள் எடுக்கக்கூடிய நிலை வரும்போது அதிகமான பிஞ்சுகள் பூக்கள் உற்பத்தி இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் காய்கள் அதிகமான அளவில் பிடிக்கும். அண்ட் இதை முடிஞ்ச அளவு எந்த ஒரு பயிருக்கு பயன்படுத்தினாலும் நம்ம சொல்லிக்கூடிய வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் பீக்காக இருக்கக்கூடிய டைம்லேயே பயன்படுத்த பாருங்கள். அது எந்த ஒரு காய் வகை பயிராகவோ, பூ வகை பயிராகவோ, பழ வகை பயிராகவோ, எண்ணெய் வித்து பயிராகவோ, தானிய வகை பயிராகவோ இருந்துச்சாலும் சரி, நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டேஜ்லேயே பயன்படுத்துங்க. அதுக்கேற்ற ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஆவரேஜாக 1 ml 1 litre தண்ணிக்கு பயன்படுத்துங்க, அதுவே போதுமானது. அதற்கு மேற்கொண்டு பயன்படுத்தும் போது செடியோட ஆரோக்கியத்தை பொறுத்து, எந்த ஒரு பயிருக்கு பயன்படுத்தினாலும் அந்த பயிரோட ஆரோக்கியத்தை பொறுத்து இந்த மருந்து வந்து தீங்கு விளைவிக்கக்கூடியதாக கூட அமையலாம். அதாவது இதோட ரிசல்ட் கிடைக்காமலே பயிர் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளாகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு நம்ம சொல்லிக்கூடிய டோசேஜான 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தும் போது எந்த ஒரு பாதிப்புமே தவிர்க்கப்படும். இதுவே மேக்ஸிமம் டோசேஜ்னால் 1.5 ml பயன்படுத்தலாம். ஆனால் இந்த 1.5 ml dosage வந்து காய்கறி வகை பயிருக்கும் பூ வகை பயிருக்கும் கிடையாது, பழ வகை பயிர்களுக்கு மட்டும்தான். ஸோ முடிஞ்ச அளவு காய்கறி வகை பயிருக்கும் பூ வகை பயிருக்கும் 1 ml ஊற்றியே பயன்படுத்துங்க. பழ வகை பயிருக்கும் மேக்ஸிமமாக தான் நம்ம 1.5 ml சொல்லியிருந்திருக்கோம். ஆவரேஜாக 1 ml பயன்படுத்தினாலுமே போதும். அண்ட் இந்த 1.5 ml வந்து எந்த மாதிரியான பயிர்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, பழ வகை பயிர்களில் எந்த பயிருக்கு பயன்படுத்தினாலும் அந்த பயிர் வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குது, அதாவது ரொம்ப பசுமையாக இருக்குது. அதே நேரத்தில் எந்த ஒரு பூச்சி தாக்குதலுக்கும் பூஞ்சான தாக்குதலுக்கும் சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்ஸ்க்கும் பயிர் வந்து உள்ளாகலை அப்படிங்கிற நிலையில் இருந்துச்சுன்னா மட்டும் 1.5 ml பயன்படுத்துங்க. அப்படின்னா தான் எந்த ஒரு ஃபைட்டோடாக்சிட்டியும் ஏற்படாத அளவுக்கு பயிரில் வந்து வளர்ச்சி தென்படும். அப்படி பயிர் ஆரோக்கியமாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எதாவது 1.5 ml ஊற்றி பயன்படுத்தணும் அப்படின்னா பயிர் வந்து சாதாரணமாக வளர்ந்துட்டு இருந்த வேகத்தையும் விட குன்றி வளர்ச்சி குன்றி ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளாகக்கூடும், ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்பட்டு. ஸோ முடிஞ்ச அளவு பயிர் ரொம்பவே ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா மட்டும் 1.5 ml பயன்படுத்துங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் 1 ml பயன்படுத்துங்க, அதுவே போதுமானது. அண்ட் இந்த எத்திரல் பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரோட கம்பேட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது இதை மற்ற எந்த ஒரு பூச்சிக்கொல்லிகளுடையும் சரி, பூஞ்சான கொல்லிகளுடையும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகளோடையும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் மற்ற எந்த ஒரு பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் கூட மட்டும் சேர்த்து பயன்படுத்த வேண்டாம். எதனாலனா நம்ம ஆல்ரெடி ஒரு PGR பயன்படுத்தும் போது அதோட எஃபெக்ட் வந்து பயிரோட ஹார்மோனை வந்து சேஞ்ச் பண்ணும். இதுவே கூடுதலாக இன்னொரு PGR சேர்த்து பயன்படுத்தும் போது இதோட எஃபெக்ட் வந்து அன்பிரிடிக்டபுளாக இருக்கும். எந்த மாதிரி இருக்கும்னே நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ முடிஞ்ச அளவு PGR மட்டும் இது கூட சேர்த்து பயன்படுத்திக்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது.
அண்ட் இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 100 ml 300 ரூபாயிலேருந்து 400 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், அரை லிட்டர் 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், ஒரு லிட்டர் 1300 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய்க்குள்ளான விலையில் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற அளவு வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த மருந்துகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி தொடர்ந்து நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய நம்ம வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.